சந்திர கிரகணம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து இரவு மணி ஒன்று இருபத்தி ஆறுக்கு முடிவடைகிறது. கிரகண மத்திய காலம் இரவு மணி பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு சம்பவிக்கிறது. திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்திரட்டாதி, விசாகம் ஆகிய எட்டு நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி சிரார்த்தம் செய்ய வேண்டியவர்கள் அடுத்த நாள் பிரதமையிலே சிரார்த்தம் செய்ய வேண்டும் என்று பஞ்சாங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சந்திர கிரகண காலத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. போஜன நியமம் தான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய யாமத்திற்கு முன் நான்கு ஜாமங்கள், அதாவது பன்னெண்டு மணி நேரம் ஆகாரம் கூடாது. சந்திர கிரகணத்திற்கு மூன்று யாமங்கள், ஒன்பது மணி நேரம் ஆகாரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிறு குழந்தைகள், ஏழு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடியவர்கள், எழுபது வயதை கடந்தவர்கள், வியாதியஸ்தர்களுக்கு இந்த நியமம் கிடையாது. முழு பட்டினி கிடக்க இயலாதவர்கள் பால், பழம் போன்ற லகு ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுவுமே கிரகணத்துக்கு முந்தைய யாமம் மூணு மணி நேரத்திற்கு முன்பு தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கிரகண புண்ணிய காலத்திலே ஆகாரம் கூடாது. கிரகணம் ஆரம்பித்த பிறகு உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நியமம் எதுவுமே பச்சிளம் குழந்தைகள் தாய்ப்பால் அருந்துவதற்கு கிடையாது. தாராளமாக தாய்ப்பால் கொடுக்கலாம். குழந்தையுடைய வயதை அனுசரித்து கொள்ளலாம். நீர் பக்குவம் அல்லாத, அதாவது வேக வைத்து சமைக்கப்படாத உணவுப் பொருட்கள் இருந்தால் சுத்திக்காக அவற்றின் மேல் தர்பை துண்டம் வைப்பது சம்பிரதாயம். இவற்றை கிரகணத்திற்கு பின் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் கிரகணத்திற்கு முன்பு பக்குவம் செய்யப்பட்ட, அதாவது வேக வைத்து சமைக்கப்பட்ட பொருட்கள் கிரகணத்திற்கு பிறகு உண்ணத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே மாற்று ஸ்நானம், அனுஷ்டானத்துக்கு தேவையான ஆசனம், தீர்த்த பாத்திரம் முதலியவற்றையெல்லாம் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தர்ப்பணம் செய்பவர்களும் அதற்கான எள், கூர்ச்சம், தர்பை, தர்ப்பண புஸ்தகங்கள் அனைத்தையும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். கிரகணம் தொடங்கியவுடன் கட்டிய வஸ்திரத்தோடு ஸ்நானம் செய்ய வேண்டும். கிரகண அனுஷ்டானத்திற்கு ஜலத்தை மடியாக எடுத்து வைத்து கொள்ளவும் முன்பே தனியாக எடுத்து வைக்கப்பட்ட வஸ்திரத்தை தரிக்க வேண்டும். இதில் கிரகண ஆசௌசம், கிரகண தீட்டுன்னு ஒன்று உண்டு. பொதுவாக கிரகணம் முடிந்து மீண்டும் ஸ்நானம் ஆகும் வரை கிரகண நேரத்திலே சொல்லப்பட்ட காரியங்களுக்கு தேவையானவற்றை தவிர மற்ற பொருட்கள், குறிப்பாக படுக்கை, பாய், துணி போன்றவற்றை தொடக்கூடாது. அப்படி தொட்டு